அடியார்களே, உறவினர்களே, ஊர் மக்களே, குடிமல்லூரில் மிக சிறப்பாக அருள்மிகு சப்த கன்னியர் ஆலய கும்பாபிஷேகம் இன்னும் சற்று நேரத்தில் நடக்கவுள்ளது. MS ராஜா பாண்டியன் அவருடைய அண்ணன் தம்பி குடும்பத்தார் அனைவரும் ஒன்றிணைந்து அவர்களுடைய குலதெய்வத்தை மிக சிறப்பாக கட்டி முடித்து இன்று கும்பாபிஷேகம் நடத்துகின்றார்கள். ஒரு குடும்பத்தில் நல்லது நடக்க வேண்டும் என்றால் அவரவர் குலதெய்வத்தை மிக சிறப்பாக கொண்டாட வேண்டும். எப்படி நமது தாய் தந்தையரை கவனிக்காமல் மற்றவர்களை நாம் பால் ஊட்டி வளர்த்தாலும் பலன் கிடைக்காது. அதே போன்று ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு குலதெய்வங்கள் இருக்கும். அத்தனை பேரும் அவரவர்கள் குலதெய்வத்தை மறக்காமல் குலதெய்வத்திற்கு முதல் உரிமை கொடுத்து பூஜை செய்ய வேண்டும். அந்த விதத்தில் ஐயன் ராஜா பாண்டியன் ஐயா குடும்பத்தார் எத்தனையோ தலைமுறைக்கு புண்ணியம் சேர்க்கும் விதமாக இந்த நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் எத்தனையோ பேர்கள் பிறக்கின்றோம், வளர்க்கின்றோம். ஆனால் குலதெய்வத்தை யாரும் இந்த அளவிற்கு போற்றி வணங்குவது கிடையாது. ஆகவே நமது உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் குலதெய்வத்தை மறக்காமல் வழிபாடுகள் செய்யுங்கள். அடுத்ததாக முன்னோர்களுக்கு பூஜை செய்யுங்கள். இந்த இரண்டு செயலும் செய்தாலே தாங்கள் குடும்பத்தில் நல்லது நடக்கும். நாம் அனைவரும் இந்த ஒரு கும்பாபிஷேகத்திற்கு வந்துள்ளது மிகவும் ஒரு போற்றக்கூடிய செயல். கும்பாபிஷேகம் என்பது 12 வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடியது. இது எல்லோருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. அவன் அருளாலே அவன் தான் வணங்கி என்பது சொல்வது போல கும்பாபிஷேகத்தை யார் ஒருவர் பார்க்கின்றார்களோ அத்தனை பேரும் புண்ணியம் பெற்றவர்கள். அந்த விதத்தில் இன்று நாம் கும்பாபிஷேகத்திற்கு வந்துள்ள அத்தனை பேரும் அவரவர் குடும்பத்திற்கு புண்ணியத்தை கிடைத்து சிறப்பாக வாழ்வீர்கள்.